ஹாய் ஹலோ, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா காடை முட்டையை வச்சு ஒரு கிரேவி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு நான் ஒரு 10 காடை முட்டை வாங்கி அதை வேக வச்சு தோலை உரித்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், அது பொரிஞ்சோன்னா கருவேப்பிலை போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். அது வதங்குறதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். காடை முட்டை வந்து ரொம்ப நல்லது. நம்ம நார்மல் முட்டையை காட்டிலும் நான் காடை முட்டையும் நான் ரொம்ப ஹெல்த்தி தான். அது பிடிக்காதவங்க இந்த மாதிரி கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இதை வந்து தோசைக்கும் சாப்பாட்டுக்குமே சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நான் சைடிஷ்ஷாக தான் அதை வந்து நான் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் அதை வதங்கினதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து நான் பச்சை மிளகா வந்து போடலை. அதுக்கு பதிலாக வந்துட்டு மஞ்சள் பொடியும் மிளகா பொடியும் தான் வந்து போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடியும் ஒரு ஸ்பூன் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். மிளகா பொடியும் போட்டுட்டு நல்லா வதக்கிக்கணும். உண்மையாலுமே இந்த காடை முட்டை கிரேவி வந்து சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் இதை ஃபஸ்ட் டைம் வந்து நான் பண்ணது. இதுக்கு முன்னாடி நான் வந்து வாங்கினப்ப வேறு மாதிரி ஒரு ட்ரை பண்ணி பார்த்தேன். அது எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த மாதிரி கிரேவி மாதிரி பண்ணி சாப்பிடும்போது வந்து சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணியிருக்கீங்களா என்னன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதக்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இப்படியே வதக்கிட்டு நீங்கள் முட்டையை போட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு கூட வதக்கலாம். நான் வந்து லைட்டாக தண்ணியும் ஊற்றிருந்தேன். ஏன்னா சாப்பாட்டில் போட்டு பெரட்டி சாப்பிட்றதுனால கொஞ்சம் லைட்டாக கிரேவி பதத்துக்கு வரணுங்கிறதுக்காக நான் போட்டிருந்தேன். நீங்கள் ஃப்ரை மாதிரி பண்ணணுன்னா நீங்கள் இதுவே நல்லா வந்து வதக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த ஃப்ரை பதத்துக்கு வந்து வந்துடும். நான் வந்து எக்கையும் போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கிட்டு லைட்டாக வந்து தண்ணி ஊற்றி அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக நான் லைட்டாக தண்ணி ஊற்றி மூடி போட்டு வேக வச்சுருந்தேன்.
அதுக்கப்புறம் மூடி போட்டு ஒரு 5 to 10 minutes கிட்ட நம்ம லைட் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வச்சிட்டோம்னா அது வந்து அந்த பச்சை வாசனைலாம் போய் சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன எவ்வளோ திக்காக வேணுமோ அதளவுக்கு நீங்கள் பெரட்டிக்கலாம். நான் வந்து கடைசியில் மல்லிச்செடி போட்டு அதில் வந்து நல்லா வதக்கி ஓரளவுக்கு திக்னஸ் வரவும் நான் வந்து இறக்கிட்டேன். உண்மையாலுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள்.